பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கமயில் கழுத்தில் கிடந்த நகை வந்து கவரிங் அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே பாண்டியன் ரொம்பவே கோவப்படுறாரு. இது எப்படி மாறி இருக்கும் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தங்கமயில் சமாளிக்க வேறு வழியே இல்லாமல், மாமா இங்கே பாருங்கள், எங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக நகையை வந்து செஞ்சு தர்றது வந்து ஒரு ஆசாரி தான், அவர் தான் செஞ்சு கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கொடு அப்படிங்கிறாங்க. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. அம்மா மாமா உங்கள்கிட்ட பேசணுமா அப்படிங்கிறாங்க. என்னடி வேறு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்றாங்க. சம்மந்தி அப்படின்னு சொல்லி நடிக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, நீங்கள் வந்து தங்கமயிலுக்கு நகை போட்டிருக்கீங்க, அதை வந்து சென்னைக்கு போகும்போது மிஸ் ஆகிருக்கு, உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும் மிஸ் ஆகிருக்கு. அதை வந்து போலீஸ் மீட்டு கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணி பார்க்கும்போது அது கவரிங்னு சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு இப்போ எங்களுக்கு அந்த நகை எப்படி மாறிச்சுன்னு தெரியணும் சம்மந்தி அப்படிங்கிறாங்க. சம்மந்தி உங்களுக்கு தெரியுதோ தெரியல, எங்களுக்கு ஒரு 100% தெரியணும். ஏன்னா நாங்கள் வந்து தங்க கட்டியை கொடுத்து செய்ய சொன்னோம் ஒரு ஆசாரிட்ட, அவன் தான் இப்படி பண்ணிட்டான் வச்சுட்டான், அவனை சும்மா விட மாட்டேன் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, இது மான பிரச்சனை சரிங்களா, அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு என்ன ஏதுன்னு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சம்மந்தி, அந்த நகையை மட்டும் மாப்பிள்ளைட்ட கொடுத்து விடுங்க, அதை கொண்டு போய் அந்த ஆசாரிட்ட என்னென்னு கேட்குறோம் அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி நானே வரேன், நகையை கொண்டு வரேன் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி உங்களுக்கு ஏன் வீண் அலைச்சல், நீங்கள் கடை கடையாக திறப்பீங்க வைப்பீங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு மைண்டில் இதுதான் ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம வீட்டு பிள்ளை கழுத்தில் போட்ட நகையை வந்து ஒருத்தன் ஏமாற்றி ஒரு நகையை கொண்டு கொடுத்துட்டானே அப்படிங்கிற வக்கீல் எனக்கு இருக்கேன். அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது சம்மந்தி. நீ கடை திறக்கன்னு திறக்கல, வருமானம் வருது வரல ரெண்டாவது, ஆனால் இந்த நகை வந்து எப்படி மாறிச்சின்னு தெரியணும்ல, அதனால் நான் வந்துட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இந்த தங்கமயிலுக்கு சரியான பயம். ஆஹா இன்றைக்கி தான் நம்ம வாழ்க்கையினுடைய கடைசி நாள் போல், பேசாமல் எல்லோரும் கொஞ்சம் அங்கங்கே வேலையை பார்க்கையில நம்ம பேசாமல் கிளம்பி நம்ம வீட்டை பார்த்து போயிடுவோம், இங்கே இருந்தோம்னா நம்ம ரொம்ப அசிங்கப்பட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் பாண்டியன் சொன்னோன்னா அவங்களுக்கு ஒன்றுமே ஓடலை. நம்ம எப்படியாவது ஒரு ஆசாட்ட போய் கேட்டேன் அப்படின்னு என்னத்தையாவது சொல்லி சமாளிச்சிடலான்னு பார்த்தா பாண்டியன் வேறு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் முழிக்கிறாங்க. இல்லை சம்மந்தி என்ன பதில் சொல்கிறீங்க, நான் வரட்டுமா வராண்டாமா அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி ஏன் யோசிக்கணும்னா, நாங்கள் ஒரு 3 தலைமுறையாக வந்து அந்த ஆசாரிட்ட செஞ்சு வாங்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு நாங்கள் இப்படி சொல்லும் போது வந்து ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அதனால் நாங்கள் சொல்லும் போது அவருக்கு ஒரு மாதிரி இருக்கும்னா, ஒரு வேளை அவர் கஷ்டத்தோட கூறி ஏதோ மாற்றி அவர் பயன்பாட்டுக்கு வச்சுட்டாரு, அந்த ஒரு செயினை மட்டும் மாறிட்டு அப்படிங்கும்போது வந்து கஷ்டமாயிடக்கூடாது சம்மந்தி, அதான் பார்க்குறோம். மீதி நகை எல்லாமே முன்னாடி ஒரு நகை கடையில் எடுத்தது, அந்த ஒரு செயின் மட்டும்தான் நாங்கள் அந்த ஆசாரிட்ட வாங்கினது அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாங்க. அப்படியே சம்மந்தி அப்படிங்கிறாங்க. அப்போ நான் அந்த செயினை கொண்டு வரேன் சம்மந்தி அப்படின்னு சொல்லி செயினை கொண்டு நேராக தங்கமயில் வீட்டுக்கு போகிறாங்க. தங்கமயில் வீட்டில் ரொம்பவே பயந்துவே இருக்கிறாங்க. என்ன செய்ய போகிறோமோ எது செய்ய போகிறோமோ தெரில, சம்மந்தி வேறு கடுமையான கோவத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சூழ்நிலை தங்கமயில் ஃபோன் பண்ணி வேறு சொல்லியிருக்காள, மாமா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, என்ன ஆக போகுதுன்னு தெரில, என் வாழ்க்கை முடிஞ்சிருமோன்னு சொல்லி பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. வாங்க சம்மந்தி உட்காருங்க அப்படிங்கிறாங்க. உட்காரலாம் இருக்கட்டும் சம்மந்தி, வாங்க அந்த ஆசாரி இப்போ என்னென்னு ஏதுன்னு பார்க்கணும், ஒரு கை பார்க்காம விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி, அவர் சின்னதாக ஒரு நகை கடையும் வச்சுருக்கிறாரு, அதனால் வந்து நகை கடையில் போய் நம்ம பேச நல்லா இருக்காது, அவர் வீட்டுக்கு வர டைம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி நம்மளை ஏமாற்றிட்டு அவர் சொகுசாக இருப்பார், நம்ம ஏமாந்தவர் நம்ம வந்து பாதிக்கப்பட்டு நம்ம சங்கடப்பட்டு போயிருக்கணுமா, தேவையில்லை, நம்ம பேரில் வாங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. இல்லை சம்மந்தி நான் என்ன சொல்கிறேன்னா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை சம்மந்தி, வாங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆசாரி வீடு தெரியும்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தெரியும் அப்படிங்கிறாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல போய் இந்த வீடு தான் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் வாங்க என்ன விஷயம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஆசாரி தெரியாத ஆள் மாதிரி கேட்குறேன், 3 தலைமுறையாக உங்கள்கிட்ட தானே நகை செய்கிறோம் வைக்கிறோம், நீ எப்படி நகையை மாற்றலாம் வைக்கலாம், ஆனால் 58 அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் ஆசாரிக்கு சரியான கடுப்பாயிருது. நம்ம செஞ்சே கொடுக்கல, இவங்க சரியான ஃப்ராட் ஆள் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு ஃபோன் அடிச்சிடுறாங்க. போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்தோடனே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. சார் இந்த பொம்பளையாலும் இந்த ஆளும் வந்திருக்கிறாங்க, கூட 2 ஜென்ஸ் வந்திருக்காங்க, வந்து கேட்குறாங்க நான் நகை செஞ்சு கொடுத்தேன் வச்சேன்னு சொல்லிட்டு. நான் நகையே உங்களுக்கு செஞ்சு கொடுக்கல சார், அப்படி சார் இப்படி சாருங்கிறாங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, சார் பொய் சொல்கிறாங்க, என் சம்மந்தாரர் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க வந்து நல்ல வசதியானவங்க, நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அப்படி இருக்கும்போது அவங்க எந்த தொழிலும் பண்ண போகிறதில்ல, வைக்க எந்த அளவுக்கும் பொய் சொல்ல போகிறதில்ல, ஆனால் அந்த ஆசாரி தான் ரொம்ப சொல்கிறாரு, நீங்கள் விசாரிங்க சார் அப்படிங்கிறாங்க. உடனே போலீஸ்கிட்ட அந்த ஆசாரி சொல்கிறார், சரி சார் நானும் பெட்டிஷன் கொடுக்கேன், அவங்களையும் பெட்டிஷன் கொடுக்க சொல்லுங்கள், 2 பேரை பற்றியுமே விசாரிங்க சார் நீங்கள் அப்படிங்கிறாங்க. போலீஸ் ஆசாரி பற்றி விசாரிக்கிறாங்க. ரொம்ப நேர்மையான ஆள், தப்பு தவறுக்கு போகாத ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் பெட்டிஷன் கொடுத்தவங்கள பற்றி போலீஸ் போய் விசாரிக்கிறாங்க. ஊரில் விசாரிக்கையில் 1ஆம் நம்பர் டுபாக்கூர் ஆட்கள், ஊர் பூரா கடன் வாங்குறது, வாயில் வர்றது எல்லாமே பொய், ஒரு ரூபாய்க்கு உழைப்பு கிடையாது, ஒரு தொழிலும் கிடையாது, எதுவும் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையில் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு, இன்ஸ்பெக்டர் வராரு. அப்போ எங்கள் தங்கமயிலோட அப்பா யார் அப்படிங்கிறாங்க. நான் தான் அப்படிங்க. தங்கமயில் அம்மா நான் தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அப்படிங்கிறாங்க. தங்கமயிலுக்கு மாமா அப்படிங்கிறாங்க. அப்படியா, தங்கமயில் நகை நகைன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன், இப்படி கேட்க வேண்டியதாக இருக்குது. அண்ணாச்சி பாண்டியனுங்க பாருங்கள், உங்கள் ஊரில் நீங்கள் பேரும் புகழுமா இருக்கீங்க, உங்களை பற்றியும் விசாரிச்சிட்டோம். ஆனால் வந்து உங்கள் சம்மந்தி அப்படி கிடையாது, ஊர் பூரா கடன் வாங்கிட்டு வாயில் வர்றது எல்லாமே பொய். அப்பேற்பட்ட வீட்டில் தான் நீங்கள் பொண்ணு எடுத்திருக்கீங்க, உழைப்போ எதுவோ கிடையாது. என்ன அவங்க பொண்ணுக்கு போடப்பட்ட நகை எல்லாமே கவரிங்காக தான் இருக்குது, வாய்ப்பு இருக்குது, அந்த நகையும் கவரிங் தான். ஏன்னா இது வந்து எந்த ஆசாரிட்டையும் செய்யப்பட்டதோ வச்சதோ கிடையாது. இந்த ஆசாரி ரொம்ப நேர்மையான ஆள், ஏகப்பட்ட வீட்டை விசாரிச்சாச்சு. இது ஒரு மேலே இது வரைக்கும் இந்த ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எதுவுமே கிடையாது இல்லைங்களா. ஆனால் உங்கள் சம்மந்தாரர் மேலே கிட்டத்தட்ட 12 கேஸ் இருக்குது. இந்த 12 கேஸுமே பணம் தரணும் வைக்கணும் சீட்டிங் இந்த மாதிரி கேஸ் தான். ஏன்னா ஏமாற்று பேர் வழி. ஏன்னா இப்போ நேற்று இல்லை, கிட்டத்தட்ட 25 வருஷமாக அவருக்கு வேலையே இதுதான்.
யார்கிட்டயாவது கடன் வாங்குறது, அதை வாங்கி சாப்பிட்றது, வைக்கிறது, இந்த மாதிரி தான் பண்ணுறது. அவர் கல்யாணத்துக்கு முந்தின நாள் கூட ஒரு ஆள்கிட்ட அவர்கிட்ட பணம் கொடுத்து மாற்றி ஒரு ஆள்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்து வச்சுருக்காங்க. அதையுமே கல்யாணத்துக்கு செலவு பண்ணிட்டாங்களாம். அவங்க கூட கல்யாணத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அது போக எங்ககிட்ட பெட்டிஷன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்படிலாம் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு பாண்டியன் அப்படிங்கிறாங்க. பாண்டியனுக்கு ஒன்றும் ஓடலை, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சம்மந்தி இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சம்மந்தி அப்படிங்கிறாங்க. மன்னிச்சிடுங்க சம்மந்தி அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா, எல்லாமே பொய், நீங்கள் தான் ஏமாந்து அந்த வீட்டில் பொண்ணு கட்டியிருக்கீங்க, பொண்ணு கட்டுறதுக்கு முன்னாடி விசாரிக்கிறது இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே சார் எங்கள் பையனுக்கு பொண்ணு கிடைக்கல, நாளை தவறிட்டே போதும், அதனால் நாங்கள் வந்து டபார்னு பார்த்துட்டோம் சார், மற்றபடி ஒன்றும் தெரியாது சார், அவங்க சொல்றதெல்லாம் நாங்கள் நம்பிட்டோம். எனக்கு தேவை வந்து பணமோ காசோ இல்லை, நல்ல குடும்பமாக இருக்கணும், இல்லை சொந்த பந்தமாக இருக்கணும்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. இந்த குடும்பத்தில் சொந்த பந்தமும் வர வாய்ப்பு இல்லை, ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க அப்பாரங்கிட்ட பூரா கடன் வாங்கியிருக்காங்க, அவங்ககிட்டயே தர முடியாதுன்னு சொல்லி பிரச்சனைலாம் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து யாருமே இவங்ககிட்ட பேச மாட்டாங்க, விசாரித்த வகையில் உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் பாண்டியனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. ஆகா, தலையில் துண்டு போட்ட மாதிரிலாடா இருக்குது, இப்படி பண்ணிட்டாங்களேடா, நம்ம வச்சு ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோன்னு மாமா அப்படிங்கிறாங்க. தயவு செய்து மாமான்னு எதுவுமே பேசிடாத, உன் வீட்டை பார்த்து போயிருமா, தயவு செய்து, நான் பெண் பிள்ளையில எதுவும் பேசணும்னு பாவம் எனக்கு வந்து சேர்ந்துடாம, தயவுசெய்து போயிருமா, வாயில் வர்றதெல்லாமே பொய் அப்படிங்கிறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. ஏம்மா அங்கே பாரு, உங்கள் வீட்டில் தங்க நகை போட வழி இல்லைனா கூட எனக்கு இப்படின்னு சொல்லிட்டா கூட நான் நகை கேட்க போகிறது கிடையாது. சரி, நான் பிள்ளைகள் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய ஆள் நான். ஆனால் நீங்கள் நகைன்னு 80 பவுன் போடுதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அவ்வளவும் கவரிங்காக போட்டு கட்டி கொடுத்துருக்கீங்க. சப்போஸ் ஏதோ ஒரு வகையில் சரவணன் தொழில் பண்ணணும், இல்லை நாங்கள் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி வச்சுருந்தோன்னா அன்றைக்கி நாங்கள் தானே ஜெயிலில் போய் இருந்திருக்கணும், நினச்சி பாரு. அதனால் வந்து இது நல்ல பழக்கமே இல்லை, தயவுசெய்து நீ வீட்டை பார்த்து போயிரு அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் வர்றாப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறாங்க. நான் போனாடா பொய் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, நானும் இவ்வளோ விசாரிக்கும் போது தான்ப்பா தெரியுது, இவள் எதுவுமே படிக்கலையாம்பா, படித்தது 12, ஆனால் எம்ஏ இங்கிலீஷு அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்காப்பா. இப்படி நம்மளை ஏமாற்றிட்டே தான்ப்பா நம்ம வீட்டில் இருந்திருக்கா. அது போக இந்த வீட்டிலேருந்து என்னை தனி குடித்தனம் போகிறதுக்கு முயற்சி எடுத்தாப்பா. என்னடா சொல்கிற அப்படிங்க. ஆமாப்பா, நாங்கள் ஹனிமூன் போனோன்னா பேச ஆரம்பித்த பேச்சே தான், நீங்கள் உழைச்ச பணத்தை ஏன் கொண்டு உங்கள் வீட்டில் கொடுக்குறீங்க, நம்ம தனியாக நம்மளுக்குன்னு ஒரு சோர்ஸ் வேணும்ல, நீங்கள் தானே வீட்டில் மூத்த பையன், வீட்டில் உங்களுக்குன்னு பங்கு கேளுங்க, இல்லைன்னா தொழில் பண்ண சொல்லுங்கள், நம்ம தனியாக இருந்து நல்லா பொங்கி சாப்பிட்டா நம்மளுக்கு வேண்டிய உணவுகளை சாப்பிடலாம், வைக்கலாம், கூட்டு குடும்பம் சரி வராதுங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசினாப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே கொதிச்சு போகிறாரு. ஏம்மா தங்கமயிலு, நான் உங்கள் வீட்டிலேருந்து நகையை நட்டோ இல்லை ஏதோ கேட்டேனாம்மா? இல்லைல்ல. என்ன கேட்டேன்? இந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கணும், அது போக வந்து எங்களுக்கு சொந்த பந்தம் வேணும்னு தான் நான் கேட்டேன். ஏன்னா பணம் நாளைக்கு அதை சமாத்தியம் பண்ணிக்கலாம், இல்லை நாளான்னைக்கு கூட பண்ணிக்கலாமா, சொந்தத்தை பண்ண முடியாதும்மா. அந்த சொந்தத்தை பூரா நீங்கள் வந்து தவற விட்டுருக்கீங்க. இந்த குடும்பத்தில் நான் பொண்ணு எடுத்தேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். நான் வேறு ஏதாவது பேசுறதுக்குள்ளே தயவு செய்து உங்கள் வீட்டுக்கு கிளம்பிருமா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாரு. இதை பார்த்த தங்கமயில் மாமா, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா இவ்வளவு முளத்தாரியும் முளமாரிப்பதெல்லாம் பண்ணிவிட்டு நான் போகணுமான்னு கேட்குறியா, தயவுசெய்து இந்த இடத்த காலி பண்ணிடுமா அப்படிங்கிறாங்க. உடனே சரவண மாமா அப்படிங்கிறாங்க. தயவுசெய்து சரவண மாமான்னு என் வாயில் கூப்பிட்றாத, இப்போ கிளம்பிரு அப்படிங்கிறாங்க. அத்தை அப்படிங்கிறாங்க கோமதி. என்னைய தயவு செய்து அத்தைன்னு கூப்பிடாத. வந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து என் வீட்டுக்கார்ட்ட போட்டு கொடுத்து வீட்டில் சண்டையை சண்டை இழுத்துட்டு கிடந்த. உனக்கு இவ்வளோ மைனஸ் இருந்துக்கிட்டும் நீ இப்படிலாம் பண்ண. ஆனால் நீ உண்மையிலே நேர்மையாக வந்திருந்தனா அந்த வீட்டை என்ன பாடு பண்ணியிருப்ப? தயவுசெய்து நீ போயிட்டு வா, உன் வீட்டுக்கு போயிட்டு வா. சட்டப்படி என் பையன் என்ன செய்வானோ செய்வான். ஏன்னா உன் கூட வாழுறது மிகப்பெரிய கஷ்டம்தான். அப்படி உன் கூட வாழணும் அப்படின்னு அவனுக்கு தோணுச்சுன்னா அவன் வந்து நீ எங்கே கூப்பிட்றியோ தனியாக எங்கே வாழ்வீங்களோ வாழுங்க. ஆனால் இனிமேல் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, கிளம்பு வெளியே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த தங்கமயில் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.